Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ரிலீஸ் ஆன ஸ்குவாட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் பரபரப்பை கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரோஹித் சர்மா கேப்டன்சி பதவியில இல்ல அந்த ஸ்குவாட்ல. அப்ப அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இந்தியாவோட சக்சஸ்ஃபுல் ஓடிஐ ஃபார்மேட் கேப்டன் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு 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 சொல்லவே ஒரு முன்னாடியே ஒரு ப்ரையர் இது இல்லாம வந்து ஜஸ்ட் லைக் that வந்து இதை பத்திலாம் நீங்க பேசக்கூடிய நிலைமை இல்லைங்க, நாங்க 3 ஃபார்மேட்லயும் 3 டிஃப்ரெண்ட் கேப்டன் தான் போற பிளான் இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு ஜஸ்ட் லைக் தட்டா கடந்து வந்து போயிட்டாங்க. The legacy of Rohit Sharma will be missed. என்ன காரணம்னா வந்து ஒரு ஒயிட் பால்ல அடுத்தடுத்த ஒரு ICC tournament within a span of 8 மந்த்ஸ்னு எந்த டீம் அடிச்சதே கிடையாது. உங்களுக்கு 2003 ஆஸ்திரேலியா அவங்க நம்ம சொன்னா கூட அவங்க அதுக்கு முன்னாடி சாம்பியன்ஸ் ட்ராஃபி 2002 அடிக்கல, 2004 அடிக்கல, 2006 அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் 7 வேர்ல்டு கப் அடிச்சாங்க, அதுக்கப்புறம் 8 அந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து அடிச்சாங்க. இப்படிதான் வந்து ஆஸ்திரேலியாவை பண்ணுச்சு. ஆஸ்திரேலியாவுக்கு வந்து அந்த ஒரு ஒரு வருஷம் கேப் இருந்துச்சு. But within a span of ஒரு 8 மந்த்ஸ்ல வந்து பேக் டு பேக் 2 ICC trophy வந்து அடிச்ச ஒரு கேப்டன். அதுவும் அந்த ஹோம் வேர்ல்டு கப்ல ட்ரீம் ரன். எந்த டீமும் வந்து இந்த மாதிரி ஒரு டாமினேஷன் பண்ணதே கிடையாது. எந்த ஹோம் வேர்ல்டு கப்லயும் ஒன் பேட் மேட்ச் அந்த ஒன் என்ன சொல்றது, one toss which they lost, அது வந்து மொத்தமா மாறிடுச்சு. ஒருவேளை அந்த கப்பையும் ஜெயிச்சிருந்தா தென் ரோஹித்துக்கு இன்னொரு சான்ஸ் கொடுத்துருப்பானு தெரியாது. பட் ஏஜ் ஃபேக்டர் காரணமாக்கி சொல்லியிருக்காங்க. ஸோ பார்ப்போம், 2027 ஜெயிக்கணுங்கிறது அவரோட ஆசை. பட் அந்த 2027 ஜெயிக்கிற டீம்ல அவர் பிளேயரா வச்சு கண்டினியூ பண்ணுவாராங்கிறது தான் மிகப்பெரிய இப்ப கொஸ்டினா இருக்கு. ஏஜ் ஃபேக்டர் கொண்டு வந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா வந்து வெறும் ஆறே ஆறு சொச்சம் லிஸ்ட் ஏ கேம்ஸை வந்து கேப்டன் பண்ண ஒருத்தர் கிட்ட இந்தியன் கிரிக்கெட் டீமோட ஓடிஐ கேப்டன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது எங்க போய் முடிய போகுதுன்னு எனக்கு வந்து இது தெரியல. இது வந்து எனக்கு வந்து இவரோட தான் செட் ஆகும், இவரோட தான் வந்து எனக்கு வந்து அண்டர்ஸ்டாண்டிங் ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படின்னு சொல்லி இப்படியே வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. இப்ப சூரியகுமார் யாதவுக்கு ஒரு தாட் இருக்கும், எங்க நம்ம டி20 வேர்ல்டு கப் போறதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது ஒரு சீரீஸை தோத்தாலோ இல்லை நம்ம ஏதாவது ஃபார்ம் அவுட் ஆனாலோ நம்மளையும் தம்பி கூடப்பா கேப்டன். இப்போ கில் வந்து அவரோட பிளேயிங் கேப்பபிலிட்டிலையோ இவரோட ஸ்கில்லையோ அவரோட அந்த கேம் பிரசன்ஸ் எதையுமே நாங்கள் குத்தம் சொல்லவே இல்லை. பட் கில் தேவையான இடத்துல அடிச்சிருக்காரா? ஒரு கேப்டன் மெட்டீரியல் நீங்க எப்படி நீங்க கேப்டன் நீங்க சொல்வீங்க? இப்போ சௌரவ் கங்குலி வராரு, ஸ்ரீலங்கா கூட மேட்ச் நடக்குது, வேர்ல்டு கப் மேட்ச் வந்து இங்க இங்கிலாந்துல நடக்குது. அந்த ஸ்ரீலங்கா தான் போன முறை ஹோம்ல நம்ம வேர்ல்டு கப் நடந்தபோது போட்டு புரட்டி புரட்டி எடுத்தாங்க. ஒரு தடவை டெல்லியிலையும் இன்னொரு தடவை ஈடன் கார்டன்ஸ்லயும் வந்து புரட்டி புரட்டி எடுத்து அவங்க தான் சாம்பியனாவும் அடிச்சாங்க. அவங்களோட மேட்ச் தைரியமா இறங்கி ஒரு 183 அடிச்சாரு. அசாருதீனுக்கு அடுத்து கேப்டன் யாருன்னு வரும்போது டெண்டுல்கர் வேணான்னு சொன்ன மாதிரி கேப்டன்சி ஆட்டோமேட்டிக்கா கங்குலிக்கு போச்சு. தென் அதுக்கடுத்து தோனி அவர் கேப்டன்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. தோனி வந்து எப்படி தோனி அவங்க எப்படி கேப்டன்சியா சூஸ் பண்ணாங்க? பாகிஸ்தான் கூட ஒரு 148, அப்புறம் ஸ்ரீலங்கா கூட ஒரு 183 கிடைச்சாச்சு. இந்தியாவுக்கு அடுத்த ஒரு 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 ஹிட்டர் கீப்பர் கிடைச்சாச்சு இருக்கும் போது திருப்பி ஒரு டிபக்கல் வருது. உங்களுக்கு வந்து யாரு கேப்டன் ஆகும்போது சச்சின் பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லுவார். அவரோட நிறைய இன்புட்ஸ் பார்த்திருக்கேன். பிளஸ் கான்ட்ரிபியூஷன் தேவையான டைம்ல அடிச்சிருக்காருன்னு சொல்லி தோனி வராரு. தோனி கிட்ட இருந்து அப்படியே விராட் கிட்டையும் அதே மாதிரி 183 ஏசியா கப் சேஸ்ன்னு அப்படியே அந்த லெகசி போகுது. டீமுக்காக தன்னை கொடுத்து தேவையான டைம்ல அடிச்சு கொடுத்து காப்பாத்துறது கேப்டன் பார்க்கப்பட்டது. பட் கில் நிஜமா அடிச்சிருக்கிறான்னு கேட்டா எனக்கு ஆன்சர் கிடையாது. கில் தேவையான டீம் தேவையானது இந்த மொமெண்ட், டீமோட மொமெண்ட், இந்த மொமெண்ட் நீங்க அடிக்கணும் அப்படின்னு சொன்னா அடிச்சுக்கிட்டு. அகமதாபாத்ல அவருக்கு செமையான ரெக்கார்ட் நம்பர்ஸ் இருக்கு. அகமதாபாத்ல வேற லெவல் ரெக்கார்ட் நம்பர்ஸ் இருக்கு. ஆனா அகமதாபாத்ல வேர்ல்ட் கப் நடந்த போது தேவையில்லாத ஒரு கிராஸ் பேட் ஷாட் ஆகி அவுட். நல்லா போயிட்டு இருந்துச்சு மொமெண்டம், ஒரு கிராஸ் பேட்டட் ஷாட் ஆகி அவுட் ஆனாரு. தென் T20 world cup என் பேர் என்ன உங்களுக்கு சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஃபைனல்ஸ்ல அடிக்கல. இந்த இப்ப நடந்த ஏசியா கப் ஃபைனல்ஸ்லயும் ஒன்னும் அடிக்கல. அதுக்கு முன்னாடி வந்து வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் 2 டைம் போயும் 2 டைம் அடிக்கல. என்ன நீங்க பாத்தீங்க? ஒரு கேப்டன்னா முன்னாடி லீட் பண்ணணும். அவன் வந்து அவன் பேர் என்ன, சரி தான் கிட்ட இருந்து எதுவும் இல்லைனாலும் டீம் ஒழுங்கா லீட் பண்ணணும். இல்ல தான் கிட்ட இருந்து கான்ட்ரிபியூஷன், அவங்க கிட்ட இருந்து கான்ட்ரிபியூஷன் வாங்க தெரியும். இப்ப சூரியகுமார் யாதவ் நம்ம 1000 சொல்றோம். பட் திலக் வர்மா பேக் பண்ணார்ல, திலக் வர்மாவை வந்து அந்த பொசிஷனுக்கு கொடுத்து பேக் பண்ணி நர்ச்சர் பண்ணி நீ திலக் வர்மா அடிச்சு ஃபினிஷ் பண்ணி முடிச்சாரு. இவங்களுக்கு வந்து சிவம் டூபேக்கு வந்து போலிங் போட்டது சூரியகுமார் யாதவ் சொன்னாரு, நான் மும்பை டோர்னமெண்ட்ல அவன் போலிங் போட்டு பார்த்திருக்கேன், அவன் நல்லா போலிங் போடுவான், அவனை நம்பி தான் நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணோம். ஸோ ஹார்திக் பாண்டியா இன்ஜுரி பண்ணும் இந்த மாதிரி ப்ராசஸ். எனக்கு இந்த மாதிரி ஒரு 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 பயங்கர பிரில்லியண்டான மூவா வந்து சுப்மன் கில் இது வரைக்கும் எதுவும் பண்ணதே கிடையாது. ரெட் பால்ல இங்கிலாந்துல ஏதோ தப்பிச்சிட்டாங்க, ஓகே, அவங்களும் வாய் பேசுனாங்க, நம்மளும் வாய் பேசினோம். கையில இருந்த லார்ட்ஸ் டெஸ்ட்டை விட்டோம், கையில இருந்த லார்ட்ஸ் டெஸ்ட்டை விட்டோம். நம்ம 2-2ங்கிறது வந்து இங்கிலாந்து போராடி வந்து டிரா பண்ணானுங்க. நம்ம அவுட் ரைட்டா ஜெயிக்க வேண்டியது மிஸ் பண்ணி விட்டோம். அங்க பேட்டிங்ல அவர் பாட்டுக்கு லீட் பண்ணி போயிட்டு வந்தது. Test is different game. 5 நாள் இருக்கு. ஒரு தப்பு பண்ணீங்கன்னா அதுல இருந்து பேக் அவுட் பண்ண, ஒரு செஷன் நீங்க ஒரு தப்பு பண்ணீங்கன்னா அதை வந்து காப்பாத்துறதுக்கு உங்களுக்கு மிச்சம் கிட்டத்தட்ட 14 செஷன் இருக்கு. அந்த 3 × 5ன்னு போட்டா 14, ஒரு செஷன் தப்பு போச்சா மிச்சம் 14 செஷன் எங்கேயாச்சும் கம்பேக் கொடுக்கலாம். ஓடிஐ அப்படி கிடையாது, T20 அப்படி கிடையவே கிடையாது. ஒன் பேட் மூவ் முடிஞ்சுது. இதுல ஏன் இவரை கொடுக்குறாங்க, இவரை ஏன் ஃப்ரண்ட் ரன்னரா வைக்கிறாங்கன்னு சத்தியமா எனக்கு தெரியல. Specially when he has not delivered in clutch matches. Hardik Pandya சொல்றீங்களா, ஓகே கிளச் பிளேயர்ப்பா, வேர்ல்டு கப் அடிச்சிருக்கிறாரு, வேர்ல்டு கப் அவரோட இன்ஜுரி வந்து காம்பினேஷனே மாத்திச்சு போச்சுன்னு சொல்லலாம். Agreed. Suryakumar Yadav okay T20 world cup அடிச்சிருக்காரு போயிருக்காரு. KL ராகுல் கூட ஓகே, அடுத்த கோலி வேர்ல்டு கப் ஃபைனல் அவர் தான் நின்று ஒரு பக்கம் ஆங்கர் இன்னிங்ஸ் ஆனான்னு சொல்லலாம். கில் அப்படி டெலிவரி பண்ணவே இல்லையே. நீங்க வந்து ஸ்ரேயஸ் சொல்லுங்க சொல்லுங்க.
ஓகே பிரதர், இப்போ நம்ம வைஸ் கேப்டன் வந்துட்டு ஸ்ரேயாஸ் ஐயருக்கு கொடுத்துருக்காங்களே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுக்கு அது வந்து சப்பக்கட்டா?
இல்ல, எனக்கு வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் கேப்டனா இருந்திருக்கணும், சுப்மன் கில் வைஸ் கேப்டனா இருந்திருக்கணும். ஸ்ரேயாஸ் ஐயர் இவருக்கு முன்னாடியே சீனியர், நிறைய வந்து ஆடி இருக்கிறாரு, ஆங்கரிங் இன்னிங்ஸ் ஆடி இருக்கிறாரு. போன வேர்ல்டு கப்ல வந்து அந்த மிடில் ஆர்டர்ல வந்து ஒரு ட்ரீம் ரன்ல வந்து இருந்தார் ஸ்ரேயஸ் ஐயர். ஸ்பின் ஹிட்டிங், தேவையான டைம்ல போய் டெஸ்ட் ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. பங்களாதேஷ்ல ஒரு ரேங்க் டர்னர்ல வந்து டெஸ்ட் ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. 3 ஃபார்மேட் ஆடக்கூடிய பிளேயர் ஸ்ரேயாஸ் ஐயருக்கு வந்து அவரோட கேப்டன்சிக்கு சொல்லவே வேணாம். அவர் டொமஸ்டிக்ல அடிச்ச எல்லா ட்ராஃபிக்கும் சாட்சி. ஐபிஎல்ல ஆரம்பிச்சு எல்லா ட்ராஃபியும் கை வச்சார் டொமஸ்டிக்ல. ஆல்மோஸ்ட் கிங்ஸ் 11 பஞ்சாபை வந்து ஃபைனல்ஸ் அந்த ஒரு பால் தப்பா மாறி விழுந்திருந்தா, அந்த ஹேசல்வுட்டோட 2 பால் மாறி விழுந்தா கிங்ஸ் 11 பஞ்சாப் வின்னர். உங்களுக்கு வந்து the only captain to bring 2 different teams for ஃபைனல்னா வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் தான். ஐபிஎல்ங்கிறது உங்களுக்கு நம்ம இது மெட்ரிக்கா நம்ம ஃபாலோ பண்ண சொல்ல வேணாம். பட் ஒரு ஷார்ட் ஸ்பேன்ல நீங்க மொத்தமா எல்லாரையும் அசம்பிள் பண்ணி கூட்டு வரணும். ஒரு ஷார்ட் ஸ்பேன்ல திடீர்னு போன வருஷம் போன சீசன் அவன் ஆப்போனன்ட் டீம் விளையாட்டுருப்பாங்க. நீங்க அவன் ஓன் டீம் விளையாடும் போது மென்டாலிட்டி சேஞ்ச் எல்லாமே இருக்கும். கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் ஃபைனல்ஸ் கொண்டு வந்திருக்கணும் சரி, இல்ல கேகேஆர் திருப்பி கப்படிக்க வச்சாலும் சரி, இல்ல பஞ்சாப் கிங்ஸ் 11 பஞ்சாபை கொண்டு வந்தாலும் சரி, ஸ்ரேயாஸ் ஐயர் காமிச்சிருக்கிறாரு. அங்க கேப்டன்சி இருக்கு. அங்க வந்து அந்த பிளேயர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து they were able to express themselves. அது தெளிவா காமிச்சிருக்காங்க. நீங்க அதையெல்லாம் விட்டு போட்டு திருப்பி உங்ககிட்ட போறேன் ஜஸ்ட் because coach சொல்றாங்க. எனக்கு இது ஒரு கிளவுன் மூவா தான் பாக்குது. எஸ்பெஷலி ஒரே ஃபார்மேட் தான் அவங்க 2 பேரும் ஆட போறாங்க. இப்போ விராட் கோலியும் ரோஹித் சர்மா அந்த ஒரு ஃபார்மேட் தான் ஆட போறாங்க. 2 பேரும் வெட்டரன்ஸ் ஆஃப் the game, அதுல எந்த சேஞ்சும் கிடையாது. விராட் கோலி அவர்கிட்ட இருந்து கேப்டன்சி வாங்கிட்டாலும் இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயா ஆட முடியுது. அவரோட கேமை ஆங்கர் பண்ணி இது அவரோட பெஸ்ட் ஃபார்மேட். ரோஹித் சர்மா சொல்ல வேணா, இன்டென்ட் முதல் 10 ஓவர் மேட்சை எடுத்துட்டு போறது. இப்படி இருந்துட்டு போறாரு. போன ஒயிட் பால் டோர்னமெண்ட் கூட வந்து மல்டிநேஷனல் டோர்னமெண்ட்ல ஒரு மேட்ச் கூட India wasn't challenge. Not even single match India wasn't challenge. ஃபைனலே கூட வந்து ரோஹித் சர்மா தான் அடிச்சாரு. It was Rohit Sharma day ஃபைனல்ல. ஒரு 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 சப்பார் டார்கெட்டை சேஸ் பண்ணிட்டு போனாங்க. ஈஸியா வந்து சேஸ் பண்ணிட்டு போனாங்க. What is the need to sack him? எனக்கு இது புரியவே இல்லை. இது சாக்கிங் ஏன் புரியல? இத்தனை நாள் ஸ்ரேயாஸ் ஐயரை வெளில உட்காந்துருக்கீங்க, இப்ப திருப்பி ஸ்ரேயாஸ் ஐயர் உள்ள கூப்பிட்டு வரீங்க ஏன்னு புரியல. பும்ராவை வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஒயிட் பால் ஃபார்மேட்ல கிட்டத்தட்ட முகமது ஷமி சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஆனாரு. அப்புறம் முகமது ஷமியை காணோம், முகமது ஷமி இல்ல. தென் ரவீந்திர ஜடேஜா இல்ல, சஞ்சு சாம்சன் இல்ல. ஆனா ஹர்ஷித் ராணா மட்டும் இருக்கிறாரு. என்னத்தை தான் அவர் பண்றாரு? என்னத்தை ஹர்ஷித் ராணா கொண்டு கொண்டு போட்டுருக்காரு? இந்த இந்தியா வந்து இந்த லாஸ்ட் ஏசியா கப்லயே வந்து ஆல்மோஸ்ட் தோக்கக்கூடிய மேட்ச் போனது ஸ்ரீலங்கா கூட தான். அது மிகப்பெரிய கல்பிரிட் ஹர்ஷித் ராணா. ஒரு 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 காம் ஹெடட்னஸ் கிடையாது, ஒரு திங்கிங் பவுலர் கிடையாது. ஓடி வந்து ஓடி வந்து வெறச்சு வெறச்சு வந்து போட்டுட்டு போட்டு. ஏன் ஒய் ஹர்ஷித் ராணா? ஏன் ஷமி என்ன பிரச்சனை?
மேபி கம்பீர் போல ஆட்டிடியூட் இருக்கிறதுனால.
என்ன இது, என்ன ஆட்டிடியூட்? என்ன கம்பீர் ஆட்டிடியூட்னா என்ன உங்களுக்கு? ரெண்டு கிளச் நாக்ஸ் ஆடினாரு, ஓகே. கம்பீர் ஆடினாரு, ஓகே, கரெக்ட். அதுக்காக வந்து அவரோட வார்ப்பு அவரை மாதிரி இருக்கும் போனா ஏங்க உங்களுக்கு இப்ப வந்து the great fathers அவங்களோட ப்ராடஜி அந்த ஃபாதரோட இதை அக்கம்ப்ளிஷ் பண்ணதே கிடையாது. இது நம்ம வந்து அந்த எல்லா ஃபீல்டையும் பாக்குறது தான். கிரிக்கெட்னாலும் சரி, சினிமானாலும் சரி, கிடையவே கிடையாது. நெப்போட்டிசம்னா ஒண்ணுமே கிடையாது. இதுல என்னத்த ஒரு Harshit Rana is big hearted bowler. என்ன பண்ணாப்ல?
4 ஓவர் 50 ரன் அடிச்சாரு. அவர் வந்து ஹர்ஷித் ராணா வந்து இந்தியாவோட ஹாரிஸ் ராஃப், ஹாரிஸ் ராஃப் வந்து பாகிஸ்தானோட ஹர்ஷித் ராணா. அந்த மாதிரி தான் நான் வந்து பார்ப்பேன். கொஞ்சம் கூட திங்கிங் போலரே கிடையாது. ஒரு 12 ரன்னை நீங்க உங்களால வந்து டிஃபெண்ட் பண்ண முடியலன்னா நீங்க பவுலிங் போடவே தகுதி இல்லை. அதுவும் பொளந்து கட்டிட்டு இருக்க பேட்ஸ்மேன் அவுட், பொளந்து கட்டின பேட்ஸ்மேன் அவுட். மொதல் பால் உங்க லக்கோ இல்ல அவன் ஃப்ளூக்கோ எப்படியோ காலி. மிச்சம் 5 பால் 12 ரன்னு. ஒரு டிஃபெண்ட் பண்ண போல. ஆனா அந்த போலரை நீங்க தூக்கி தூக்கின்னு கொண்டு போய் டி20 கூட்டு போறீங்க, தூக்கி தூக்கி கொண்டு போய் நீங்க வந்து ஓடிஐ கூட்டு போறீங்க. என்ன லாஜிக்னே தெரியல எனக்கு. இந்த செலெக்ஷனே வந்து ரொம்ப ஷாம்பல் சகமா தெரியுது.
ஓகே, இது திடீர்னு தான் வந்துச்சு. அதே போல அஜித் அகர்கர் வழக்கம் போல பிரஸ் கான்ஃபரன்ஸ் எல்லாத்துலயுமே அவர் ஒரு டைப் ஆஃப் ஆன்சர்ஸ் வந்து கொடுத்துட்டு இருப்பாரு. அப்படி எல்லாரும் கேட்கும்போது இப்ப ரோஹித் சர்மாக்கும் கோலிக்கும் இடம் இருக்கா அப்படிங்கும்போது 2027 வரைக்கும் வந்துட்டு அந்த இடங்கிறது வந்து ஒரு அவர் சொன்னதை வச்சு நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் டவுட் தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. மோஸ்ட் ப்ராபப்ளி வந்து இது ரோஹித் சர்மாக்கு பொருந்தக்கூடிய ஒரு ஒரு விஷயமாவும் இருக்கு. இப்ப கோலி வந்து என்னவா அவங்க யூஸ் பண்ண போறாங்க? ஏன்னா இப்ப இவங்க சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே நாங்க வந்து டார்கெட் பண்ணியிருக்கிறது 26 வேர்ல்ட் கப், டி20 வேர்ல்ட் கப்பும் 27 ஓடிஐ வேர்ல்ட் கப்பும் தான் நாங்க டார்கெட் பண்ணியிருக்கோம். நாங்க அதை ரெண்டுத்தையும் நாங்க அச்சீவ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
சரி, கரெக்ட். உங்களுக்கு வந்து இதுல எந்த உங்களுக்கு அந்த தாட் ப்ராசஸ் வந்து நான் எந்த தப்பும் சொல்ல மாட்டேன். ஏஜ் ஃபேக்டர் ரெண்டு பேரும் பெரிய டிஃபரன்ஸ் கிடையாது. ஒரு வயசு சில மாதங்கள் டிஃபரன்ஸ் அவ்வளவுதான். இவர் 88, அவர் 87, அவ்வளவுதான் உங்களுக்கு வந்து டிஃபரன்ஸே தவிர உங்களுக்கு வந்து பெரிய ஒரு டிஃபரன்ஸ் சேஞ்ச் கிடையாது. அதுவும் விராட் கோலி வந்து லாஸ்ட் சாம்பியன்ஸ் ட்ராஃபிலே வந்து இந்த ஒரு 100 அடிச்சார் பாகிஸ்தானோட. அதுக்கப்புறம் சீரீஸ் ஆஃப் ஃபிளாப்ஸ் தான், ஒன்றும் பெருசா வந்து ஒன்றும் அடிக்கவே இல்லை. அட்லீஸ்ட் ரோஹித் சர்மா வச்சு ஸ்ட்ரைக் ரேட் அடிக்கிறேன், நான் பவர் பிளே அடிக்க போறேன்னு சொல்லி அடிக்க போய் அவுட் ஆகி தான் பார்க்கணும். விராட் கோலி ஸ்பின்னர் பால் அவுட் ஆனார். அது பங்களாதேஷ் ஸ்பின்னர் பால் எல்லாம் வந்து லேட் கட் ஆட போய் எல்லாம் வந்து அவுட் ஆனாரு. உங்களுக்கு வந்து நம்ம பார்த்திருந்தா. So age is catching up with both the legends. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப கம்பீரோட ஐடியா என்ன, நீங்க வந்து டொமஸ்டிக் கிரிக்கெட் ஆடுங்க, டொமஸ்டிக் கிரிக்கெட் ஆடி இப்ப விஜய் ஹசாரே நீங்க ஆடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. விஜய் ஹசாரே விராட் கோலி இந்தியா கூட பட்டு ஆடவே கிடையாது. ரோஹித் சர்மா கடைசியா விஜய் ஹசாரே ஆடினதுன்னு எடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2015 காலகட்டத்திலே 17 காலகட்டத்திலே சொல்றாங்க. இப்போ ஏஜிங் கிரிக்கெட்டர்ஸை விஜய் ஹசாரே ட்ரோஃபி ஆட வைக்கிறது எந்த விதத்துல நியாயம்? இது எனக்கு தெரியல. இன்னொன்னு, yes, form is temporary, class is permanent அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்பவும் ஒரு போலிங் டீமுக்கு ஒரு டார்கெட் வந்து ஒரு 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 டீம் வந்து ஒரு டார்கெட் செட் பண்ணிடுது, ஒரு 320 டார்கெட் அப்படின்னு செட் பண்ணிருச்சுன்னா, போலிங் போட திருப்பி வந்து அந்த டீம் போலிங் போட வரும்போது ஆப்போனன்ட் டீம்ல ரோஹித் சர்மா ஓப்பனிங்ல இருக்காரு, ஒன் டவுன் விராட் கோலி இருக்கிறாருன்னு தெரிஞ்சாலே அந்த டீமுக்கு இன்னுமே கொஞ்சம் அல்லு விடத்தான் செய்யும். அதுல எந்த இதுவும் கிடையாது கிடையாது. அவங்க கிட்ட நீங்க பெரிய டேடி ஹண்ட்ரட்ஸ் வராம இருக்கலாம், அவங்க கிட்ட இருந்து இதா இருக்கலாம். But they have the knowledge, they have the The tenacity to build a innings, to nurture a chase. Chase மாஸ்டர்னு விராட் கோலி அப்படி தான் சொல்றோம். இன்டென்ட் மர்ச்சன்ட்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மா தான் சொல்றோம். செல்ஃப்லெஸ் இன்டென்ட் அப்படி தான் சொல்றோம். ஸோ they அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நாலேஜ் வந்து கரெக்டா இருக்கும். சரி, 2027 நீங்க எங்க போய் ஆட போறீங்க? சவுத் ஆப்பிரிக்கா, ஜிம்பாப்வே, நமீபியா, கென்யா ஆட போறீங்க. இப்போ ஆடுற இந்த பிளேயர்ஸ்ல எத்தனை பேருக்கு அங்க ஓடிஐ ஆடின எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு? கிடையவே கிடையாது. இது சிங்கிள் விராட் கோலி வேர்ல்ட் கப் 2019 மாதிரி சிங்கிள் ஹேண்டா போய் சீரிஸ் ஜெயிச்சுட்டு வருவார். அங்க வந்து சவுத் ஆப்பிரிக்கால சீரிஸ் ஜெயிச்சுட்டு வருவார். அங்க ரோஹித் சர்மாக்கும் ஒரு நாலேஜ் இருக்கு. They have plenty of knowledge, plenty of experience இருக்குது அவங்க கிட்ட. அதை நீங்க யூஸ் பண்ணணும்ல. இப்போ அது எப்படி இவங்க வந்து how does Shubman Gill அவருக்கு எப்படி பெஸ்ட் எடுத்து வர முடியும்? Rohit Sharma can take the things from Shubman Gill. அது உங்களுக்கு வந்து பிரச்சனை கிடையாது. ஏன்னா சீனியர் இந்த team, seen him from growing up the ranks, எல்லாமே தெரியும். பட் இந்த வைஸ் வெர்சா என்ன பண்ணுவீங்க? அப்ப நீங்க வைஸ் வெர்சா பண்ணும்போது என்ன பண்ணும்? 2011ல டெண்டுல்கர் ஆட விட்ட மாதிரி 2011ல என்ன சொன்னாங்க? டெண்டுல்கர் ஸ்பாட் அன்டச், நாங்க டெண்டுல்கரை தொட மாட்டோம். அதே மாதிரி கீழே வந்து ஜாகிர் கானை தொட மாட்டோம். மத்த எல்லாரும் அவங்கள சுத்தி நீங்க ஆடுங்க. பேட்டிங்கா டெண்டுல்கர் சுத்தி நீங்க ஆடுங்க, பவுலிங்கா ஜாகிருக்கு சப்போர்ட் பண்ணி போடுங்க. ஏன்னா ரெண்டு பேருமே ஏஜிங். மத்த ரெண்டு ஆடின அந்த பிளேயர்ஸ்லேயே வந்து ரெண்டு பேர் பயங்கர ஏஜிங்னா டெண்டுல்கர் வாஸ் ஆல்மோஸ்ட் வந்து 38. அவர் 38 வேர்ல்டு கப் பண்ணார். 2011 World Cup was 38 அவர் வந்து ஆடினாரு. இந்த பக்கம் ஜாகிர் கான் சம்வேர் இன் 30s ஆடி இருந்தார். ஜாகிர் கிட்ட அந்த பழைய பேஸ் இல்ல, டோ கிரஷ் யாக்கர் இல்ல தான். பட் அந்த டிசெப்டிவ் நக்கிள் பால்ஸ் எல்லாம் போட்டு இந்தியாவோட லீடிங் விக்கெட் டேக்கரா இருந்தாரு. When you give the experience, when you give the experience hand, a trusted run, they will bring it when it matters the most. இது சத்தியமா சுப்மன் கில் கிட்டயோ இல்ல வந்து ஒரு கேஎல் ராகுல் கிட்டயோ இது வராது. Because they don't have this experience which these two possess. So ரெண்டு பேரும் இப்போ ஒண்ணும் இல்ல, ரோஹித்துக்கு அந்த கேப்டன்சி பர்டன் கிடையாது. இன்னும் ஜாலியா இன்னும் ஃப்ரீ ஃப்ளோ வந்து லவ் பண்ணி அந்த கிரிக்கெட் இன்னிங் ஆடலாம். விராட் கோலி இப்போ அந்த வந்து பேர் என்ன, அவ்வளோ ரன்னை சேஸ் பண்ணோம், நான் இவ்வளோ சேஸ் பண்ணோம் அப்படின்னு. மவுண்டன் கிண்டல every mountains has been crossed. ஓடிஐல இவருக்கு அடுத்து அதிகமா செஞ்சுரி அடிக்கிறதுக்கு இனி ஒரு ஆள் பிறக்க போறது கிடையாது. ஏன்னா ஓடிஐ இதுக்கப்புறம் ஆட போறதும் கிடையாது, இனியும் அந்த ரெக்கார்டை போய் தொட போறதும் கிடையாது. இவர் தான் அல்டிமேட்டம். ஸோ இந்த அல்டிமேட்டம் செட் பண்ணதுக்கு அப்புறம் வேற எதுவும் கிடையவே கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் அவங்க ரோலை ஜாலியா ஆட்டு போறது தான் கரெக்டா இருக்கும் நான் நினைக்கிறேன்.
இப்போ இவங்க ரெண்டு பேருமே வந்து பெஞ்ச் பண்ண வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அஜித் அகர்கருடைய அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸை பார்க்கும்போது அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு தான் தோணும்.
See, இது எங்கேயா பேக் ஃபயர் ஆகும் சாண்டி. உங்களுக்கு வந்து அந்த ஒரு ஓகே ஒரு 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 நம்ம வந்து ரெண்டு ஸ்டால்வர்ட்ஸ் இல்லாம நம்ம வந்து டெஸ்ட் போய் ஆடணும். டெஸ்ட் சீரீஸ் 2-2 ஜெயிச்சுட்டு 2-2 நம்ம பண்ணிட்டு வந்தாங்க. அதே நம்ம என்ன சொன்னோம், ஒயிட் வாஷ் ஆனா கூட ஆச்சரியப்படுத்தலன்னு சொன்னோம். ஏன்னா அவங்க பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. அண்ட் மறுபடியும் சொல்ற மாதிரி ரெட் பால் அப்ளிகேஷன் வேற, ஒயிட் பால் அப்ளிகேஷன் வேற.
ரெட் பால் செஷன், ஒரு செஷன் நீங்க தப்பு பண்ணாலும் கம்பேக் கொடுக்கறதுக்கு ஏகப்பட்ட டைம் இருக்குது. ஒரு செஷன் ஃபுல்லா உங்களை போட்டு புரட்டி புரட்டி எடுத்தா கூட, நீங்க ஒரு டீ முடிச்சுட்டு வந்தாலோ இல்ல லஞ்ச் முடிச்சுட்டு வந்தாலோ ஏதாவது ஒன்று கிராக் டவுன் பண்ணி பண்ணலாம். இல்ல ஒரு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் வந்து போட்டு புரட்டி எடுத்துட்டாங்க, நீங்க சாஃப்ட் ரோலர், ஹார்ட் ரோலர் அந்த மாதிரி யூஸ் பண்ணி என்ன வேணா கண்டிஷன் மாறலாம், எல்லாமே பண்ணலாம். உங்களுக்கு அவ்வளோ உங்களுக்கு பிரீத்திங் டைம் நிறைய இருக்கு. ஓடிஐ அப்படி கிடையவே கிடையாது. ஒன்ஸ் உள்ள போய் அடிச்சுட்டா நீ டார்கெட் செட் பண்ணி தான் ஆகணும். டார்கெட் செட் பண்ணிட்டா அதை நீங்க வந்து டிஃபெண்ட் பண்ணி தான் ஆகணும். இந்த ஸ்ட்ராட்டஜி, இந்த அப்ளிகேஷன் இது வந்து மத்தவங்க யார்கிட்ட கிடையவே கிடையாது. இவங்க ஏதோ வந்து ரொம்ப ஜாலியா வந்து ஜஸ்ட் லைக் சைல்ட்ஸ் பிளே மாதிரி, ஓகே எனக்கு இவனோட செட் ஆகுது நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. பட் எங்கேயா பெருசா பேக் ஃபயர் ஆனா இவங்க அக்செப்ட் பண்ணுவாங்களா? Will they take responsibility for it? எனக்கு அது தெரியல.
இப்போ பிசிசிஐ மேன் அதான் பிசிசிஐ செலக்டர்ஸ் வந்து இப்போ 2 பேர் புதுசா வந்திருக்காங்க, பிரக்யான் ஓஜா அண்ட் then வந்து இவங்க. பட் அப்படிலாம் வச்சு பார்க்கும்போது டி20 ஆல்ரெடி அவங்க ஒரு செட்டப்போட இருக்காங்க. இப்போ ஓடிஐக்கு தான் வந்து ஒரு செட்டப் தேவைப்படுது. அதுல ஆல்ரெடி வந்து ஒரு 2 லெஜண்ட்ஸ் வந்துட்டு தேவையில்லா, அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத மாதிரி தான் தோணுது அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காங்க.
சி டி20 சி டி20யை பொறுத்த மட்டும் சாண்டி டி20க்கு கில்லு தேவையில்லை. கில்லோட ஸ்டைல் ஆஃப் பிளேக்கு டி20 தேவையே கிடையாது. இப்போ சாய் சுதர்ஷன் உங்களுக்கு அதான் தேவையே கிடையாது.
பட் அவர் தானே வைஸ் கேப்டன்.
தேவையில்லாத ஆள் நீங்க வந்து உள்ள செட் பண்ணி, இப்போ ஏசியா கப்ல நம்ம படிச்சு படிச்சு கதை கதை சொல்லிட்டு இருந்தோம். நீங்க சஞ்சு சாம்சனை கீழே ஆடுவது வேஸ்ட். சஞ்சு சாம்சன் ஓப்பனிங் ஆடணும். Sanju Samson, Abhishek Sharma opening, 1 down Suryakumar Yadav, 2 down Tilak Varma, then அதுக்கு அடுத்து பிளேயர்ஸ் டு ஃபாலோ அப்படின்னு சொல்லி கொண்டு போய் படிச்சு படிச்சு சொல்லிட்டு இருந்தோம். ஓகேங்களா? இது இப்போ நம்ம வந்து என்ன பண்ணோம், இவ தேவையில்லாம கில்லு உள்ள விழுறதுனால என்னாச்சு, we played with one premium pacer out. ஒரு பிரீமியம் பேசர் இல்லாம தான் நம்ம ஆடணும். உங்களுக்கு பேட்டிங்ல அனுப்பி தான் பாருங்க. உங்களுக்கு சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா, சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, இது டாப் 4, கன் 4. உங்களுக்கு இதுல எதுவும் சேஞ்ச் பண்ண முடியாது. Then comes Hardik Pandya, then comes Axar Patel. 6, ஒரு சேஞ்சும் கிடையாது. 3 போலர்ஸ் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு குல்தீப் யாதவ், ஜஸ்பிரீத் பும்ரா, அர்ஷதீப் சிங். இங்க உங்களுக்கு வந்து 9 பேர் வந்துச்சு. மிச்ச 2 ஸ்லாட்ல சிவம் துபே, ரிங்கு சிங்னு நான் போலாம். இல்ல நான் வந்து சிவம் துபே வச்சுக்கிட்டு ஜிதேஷ் சர்மாவும் போலாம். இல்ல சிவம் துபே வச்சுக்கிட்டு இந்த பக்கம் நான் வந்து வருண் சக்கரவர்த்தி வச்சு கூட போலாம். ஸோ வருண் சக்கரவர்த்தி வச்சுட்டோம்னா 2 ஸ்பின்னர்ஸ், 2 பேசர்ஸ், ஒரு பேர் என்ன, இது தவிர்த்து உங்களுக்கு பேஸ் பவுலிங் ஆல்ரவுண்டர்ஸ் 2 பேரு, திருப்பி ஒரு ஸ்பின் ஆல்ரவுண்டர்னு அக்ஷர் பட்டேல். எவ்வளவு பவுலிங் ஆப்ஷன் நமக்கு இருக்கு? Premium spinners, left arm, left right 2 spinners, left right 2 pacers, medium pace போடுறதுக்கு சிவம் துபே, ஹர்திக் பாண்டியா, இதுக்கு அடுத்து ஸ்பின் ஆப்ஷனுக்கு அக்ஷர் பட்டேல். 7 பவுலிங் ஆப்ஷன் நம்ம போலாம். இதை நம்ம பண்ணோம்னா கிடையாது. தேவையில்லாம கில் அங்க மேல சொருவி, அங்க ஒரு பாயிண்ட் சொருவி, சஞ்சு சாம்சனை வேண்டாம் வெறுப்பு ஆட வச்சு, அதுலயும் அவர் பெருசா கிக் ஸ்டார்ட் அடிக்காம கடைசி மேட்சுக்கு முன்னாடி மேட்ச் ஏதோ ஸ்ரீலங்கா ஃபார்முக்கு வந்து கொண்டு வந்தனாலையும் அது ஒரு தட்டையான பிச்சுனாலையும் தப்பிச்சுது. ஃபைனல்லையும் வந்து கொஞ்சம் ஸ்கிராச்சியான ஆடினாரு, அந்த ஒரு சான்ஸ் மிஸ் ஆச்சு, கேட்ச் விட்டாரு, போய் தப்பிச்சுக்கலாம். இப்போ நீ ஒருத்தனை நீ ப்ரொமோட் பண்ணன்னு சொல்லிட்டு டீம் காம்பினேஷனே இங்க வந்து கொலாப்ஸ் பண்றீங்கல்ல, இது என்ன விதத்துல நியாயம்?
அப்படியே ஓடிஐ ஸ்குவாடுக்கு வந்தோம்னா இங்க வந்து இப்போ ஆல்ரெடி 2 பிளேயர்ஸ் வந்து இன்ஜூர்ல இருக்கிறதுனால அவங்க ஸ்குவாட்குள்ள இல்ல.
ஸோ ரிஷப் பண்ட்டும்
யார் யாரு? ரிஷப் பண்ட் கிடையாது. ஹர்திக் Pandya உள்ள இல்ல.
அண்ட் then Hardik Pandya.
ஹர்திக் பாண்டியா உள்ள கிடையாது. சரி, ஓகே. நீங்க அதனால நாங்க வந்து சரி, அப்ப சஞ்சு சாம்சன் உள்ள குடுக்க வேண்டியது தானே? சஞ்சு சாம்சன் உள்ள இருக்க வேண்டியது தானே? ஏன் சஞ்சு சாம்சன் உள்ள இல்ல? திடீர்னு எங்க இருந்து உங்களுக்கு துருவ் ஜுரேல் உள்ள வராரு? தெரியாது. ஏன் ரவீந்திர ஜடேஜா இல்ல? தெரியாது. ஏன் முகமது ஷமிக்கு சான்ஸ் குடுக்கல? தெரியாது. இப்படி எத்தனை தெரியாது நம்ம பார்க்கணும். ஏன் ஹர்திக், ஏன் ஹர்ஷித் ராணா எல்லா ஃபார்மட்லயும் எல்லாத்தையும் ஆடுறாரு? தெரியாது. இப்ப என்ன கம்பீருக்கு வந்து கூட யாராவது ஒரு ஆமன்சாமி சொல்றதுக்கு யாராவது ஒரு ஆள் தேவை. ஹர்ஷித் ராணா மாதிரி சுதி சுத்தமா அடிக்கலாங்கன்னு வச்சுருக்கான்னு தெரியாது. இப்போ இன்னைக்கு மேட்ச் வந்து 3 நாள் 3 நாள் டெஸ்ட் மேட்ச் முடிஞ்சிருச்சு. இந்த 3 நாள் டெஸ்ட் மேட்ச் எதுக்கு பும்ரா? அழகா பும்ரா ஆஸ்திரேலியா கூட ஓடிஐ சீரீஸ்க்கு பும்ரா உட்கார வைப்பீங்களா? ஆனா வெஸ்ட் இண்டீஸுக்கு ஹோம்ல நடக்கிற மேட்சுக்கு நீங்க வந்து பும்ரா யூஸ் பண்ணுவீங்களா? நீ போய் வெஸ்ட் இண்டீஸ்ல ஆடினா கூட பும்ரா ஆடுறதுக்கு ஒரு லாஜிக் இருக்கு. ஹோம்ல நீ வந்து கொத்தி போட்டா உனக்கு ஆட தெரியாது பாவம். அவனுக்கு இன்னிங்ஸ் டிஃபீட்ல போனானுங்க.
இப்ப ஆஸ்திரேலியாங்கிறதுனால பேசர்ஸ் ஃப்ரெண்ட்லியா போவாங்களா?
அவனுக்கு இன்னிங்ஸ் டிஃபீட்ல
பேசர்ஸ் நிறைய பேர்
கண்டிப்பா பும்ரா இருக்கணுமே. ஏன் பும்ரா இல்லைன்னு தெரியாது. ஏன்னா பும்ரா ரெஸ்ட் பண்ணிட்டோம். ஆனா ஹர்ஷித் ராணா முக்கியம். ஹோம்ல ஏன்டா அவங்க ஆடுறீங்க, பும்ரா ஆடுறீங்கன்னா ஆடுறது வெஸ்ட் இண்டீஸ் எங்க அகமதாபாத்ல 2-3 நாள்ல முடிஞ்சிருச்சு மேட்ச். இவனுக்கு என்ன தான் சொல்றேன்ல Sandy, selection is been taken for granted. ரொம்ப வந்து அது ஒரு ஃபேவரட் பேஸ்ட், அந்த ரீசன்சி பயாஸ் வச்சு ரொம்ப பண்ற மாதிரி இருக்கு. கிளியர் கட் மெரிட்ல எதுவும் பண்ற மாதிரி தான் கிடையாது. மெரிட்ல பண்ணியிருந்தா உங்களுக்கு அபிமன்யு ஈஸ்வரன் என்னைக்கும் உள்ள வந்திருக்கணும். உங்களுக்கு வந்து கருண் நாயருக்கு வந்து இன்னொரு சான்ஸ் கொடுத்துருக்கணும் போயிடும். இப்போ சாய் சுதர்ஷன் ஒரு ஃபிளட்டர் ஆஃப் ஃபெயிலியர்ஸ் நடந்திருக்காரு. இந்த டூர் முடிச்சுட்டு அமுச்சு விட்ருவாங்க வெளில, டாடா பை பை அமுச்சு விட்ருவாங்க. அந்த பக்கம் சர்ஃப்ராஸ் கான் பயங்கரமா அடிச்சாரு, திருப்பி சான்ஸ் கிடைச்சாரு. ஆஸ்திரேலியால ஏதோ வந்து உள்ள நடக்கிறத வெளில லீக் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு ஏதோ சீப்பா ஏதோ சொல்லிவிட்டு அமுச்சு விட்டீங்க. இப்போ இந்த மாதிரிலாம் வந்து எனக்கு இவன் தேவை, எனக்கு இவன் தேவையில்லை, இவன் தான் இருக்கணும், இவன் கூட இப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அங்க நடக்கிறது டீமா இருக்காது. உங்களோட இந்த கல்லி கிரிக்கெட் நம்ம இருப்போம் தெரியுமா? கல்லி கிரிக்கெட்ல பேட் எடுத்து வரவன் யாரெல்லாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஃபேவரட்டிசமா போயிடும். அது இந்தியன் கிரிக்கெட்டு கரெக்டா செட் ஆகுது. எஸ்பெஷலி இப்போ நம்ம குளோபலா டாமினேட் பண்ணிட்டு இருக்கிறோம். Number 1 rank team in ODI and in T20 டெஸ்ட்ல நம்பர் 4ல இருக்கும். இப்படி ரேங்க்ல இருக்கிறது நமக்கு இதுவும் செட் ஆகாது.
ஓகே பிரதர், இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.
நன்றி சாண்டி.